அனைவருக்கும் வணக்கம். சீமானின் மிகப்பெரிய பலம் அவரது வாய் அப்படின்வாங்க. ஆனால் அதை விட மிகப்பெரிய எதிரி யாருன்னா அவரோட வாய் தான். ஏன்னா வாய்க்கு வந்தது எல்லாமே வீரம் அப்படின்னு நினச்சி அடித்து விடுறது இருக்குது பார்த்தீங்களா? அதில் வந்து சீமானை மிஞ்சுவதற்கு இப்போது வரைக்கும் யாருமே இல்லை. அந்த மாதிரி ஒரு தான் தோன்றித்தனமான கருத்துக்களை உதித்து வருகிறார். அவர் பெரியாரை எதிர்த்து பேச ஆரம்பித்த பிறகு நமது நிலைப்பாடு என்னங்கிறத நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். அதன் பிறகு ஒரு கட்டத்தில் அவரை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கு அவர் நடிகை விஜயலட்சுமி கொடுத்த பாலியல் புகார், பாலியல் பலாத்கார வழக்கில் அவருக்கு சம்மன் அனுப்பப்பட்டது. அந்த சம்மனை வந்து காவல்துறையினர் அவர் வீட்டில் இல்லாததால் அவர் வீட்டு வாசலில் ஒட்டிட்டு வந்தாங்க. அப்படி ஒட்டப்பட்டதை அவரது மனைவியின் உத்தரவின் பேரில் அவரது காவலாளியோ அல்லது அங்கே இருந்த அங்கே அந்த தம்பி யாரோ ஒருத்தர் வந்து கிழிச்சு போடுறாரு. அப்படி அந்த சம்மனை கிழித்து போடுவதை பார்த்து விட்டு போலீஸ் காவல்துறையினர் போயிட்டு நடவடிக்கை எடுக்கிறாங்க. இதை வந்து அவங்க விசார இதை எப்படி சொல்கிறாங்கன்னா, இது வந்து பெரிய அளவுக்கு, ஏன்னா மீடியா இருபத்தி நாலு மணி நேரம் கண்காணிச்சிக்கிட்டே இருக்குது, அதனால் எதையும் மறைக்க முடியாது. ஸோ இது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலவீனமாக தான் போய் நிற்கிது. அதை கே கேட்டால் வந்து அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் அந்த சம்மனில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கிழிச்சிட்டு வர சொன்னேன் அப்படின்றாங்க. அவங்க கிழிச்ச லட்சணம் என்னங்கிறது அங்கே வீடியோவில் வந்து ஓடுது. ஆக ஒரு அரசியல் தலைவர், அரசியல் தலைவருக்கு நெருக்கமானவர்கள், உறவினர்கள் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல், கூச்ச நாச்சம் இல்லாமல் என்ன வேண்டுமானாலும் பேசலாம், எப்படி வேண்டுமானாலும் திரித்து பேசலாம், மாற்றி பேசலாம் அப்படிங்கிறத வந்து சர்வ சாதாரணமாக செஞ்சு காட்டுறாங்க சீமானும் அவரது உறவினர்களும். இது ஒரு பக்கம். இது இன்னொரு இடத்துல, அதாவது கிருஷ்ணகிரி தருமபுரின்னு நினைக்கிற அந்த இடத்துல வந்து இன்று காலை அவர் ஒரு பேட்டி தரார். அதாவது நேற்று ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அவர் வீராவாசமாக வந்து இந்த நேற்று தான் அந்த கிழிச்சது, ஒட்டினது, கிழிச்சதெல்லாம் நேற்று. அப்போ அது குறித்து கேள்வி கேட்டபோது அவர் சீமான் வந்து சொல்கிறாரு, நீ என்ன வேணால் பண்ணிக்க, என்னால் வர முடியாது போ, நான் விசாரணைக்கெல்லாம் வரமாட்டேன் அப்படின்ட்டு வீராவேசமாக அதை சொல்லிட்டார். எனக்கு தெரியாது அடுத்த நாள் அது எதில் போய் முடியுங்கிறது தெரியும் அது சொல்கிறார். அடுத்த சில மணி நேரங்களில் வந்து அவருடைய வக்கீல் படை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஆஜ ஆஜராகி அவர் ஏதோ சொல்லிட்டாரு, நீங்கள் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க, அவர் வந்துடுவார், அவர் நாளைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு வந்துடுறாருங்கன்ட்டு மனு கொடுத்துட்டு வந்தாங்க, லெட்டர் கொடுத்துட்டு வந்தாங்க. அதன் பிறகு பார்த்தா சில இழுபறிகள் அங்கங்கே பேட்டி கொடுக்கறது எல்லாம் முடிச்சுட்டு அவர் வந்து ஒன்பதே கால் மணிக்கு வந்து வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராகி இப்போ அது வழக்கு வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. பெரிய சீன் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க வெளியே. குறிப்பாக வீரப்பன் மகள் முத்துலட்சுமி, அவள் கொடுக்குற முத்துலட்சுமியோட மகள் அவள் கொடுக்குற அந்த பேட்டியெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே சிரிப்பாக இருந்தது.
வீரப்பனை சுட்டு கொன்னது கருணாநிதியா? வீரப்பனை சுட்டு கொன்னது கலைஞர். இது மிக கொடுமையான அரசு, இது மிக கொடுமையான அடக்குமுறையை பண்ணுது, எங்கள் அப்பாவை இப்படித்தான் இன்னைக்கு எல்லாரும் கொன்னாங்க, இன்னைக்கு வந்து இவர் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு வந்து தெருவில் படுத்து புரண்டுக்கிட்டு ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்கு அந்த பொண்ணு. யோசிச்சு பாருங்க, கருணாநிதி, அதாவது இவங்கெல்லாம் கருணாநிதி கருணாநிதினு மூ மூச்சு முந்நூறு வாட்டி சொல்கிறாங்கல்ல, அந்த கலைஞர் அவர் நினச்சிருந்தாருன்னா உண்மையாகவே வீரப்பனை அந்த டேர்ம்லேயே வந்து அவர் சுட்டு கொண்டு இருக்க முடியும். அவருக்கு அத்தனை ஆக்சஸ் இருந்தது, அவ்வளோ பவர் இருந்தது, சப்போர்ட் இருந்தது. ஆனாலும் அவர் வந்து கொல்லலை. மாறா வந்து வீரப்பன் கேட்ட போட்ட நிபந்தனைகள்லாம் ஏற்றுக்கிட்டு கேட்ட பணத்தையும் கொடுத்து அவருக்கு எல்லாத்தையும் கொடுத்து அவரை சுதந்திரமாக விட்டுட்டார். அவர் ஏதோ ஒரு வகையில் வந்து கலைஞருக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு இரக்கம் அவன் மேலே இருந்ததுனால இந்த வீரப்பனை போட்டு தள்ளாம விட்டுட்டார். அடுத்து வந்து ஜெயலலிதா அடுத்து வந்த வேகத்திலே போட்டு தள்ளிட்டு தைரியலட்சுமின்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் வாயில பட்டம் வேற வாங்கிக்கிச்சு. இந்த இந்த உண்மை தெரியாம வந்து உளறிக்கிட்டு இருக்கு வீரப்பன் பெத்த பொண்ணு அப்படின்ட்டு ஒண்ணு. இன்னொன்னு, Seeman வந்து இந்த வழக்கை திமுக தான் போட்டுச்சு, திமுக தான் தூசு தட்டி எடுத்து என்னை வந்து அழிக்க பாக்குதுன்னு இப்போ புலம்புறாரு. இது திமுகவை போட்டுச்சு. இந்த வழக்கை போட்டது அதிமுக ஆட்சி காலத்தில் ஜெயலலிதா முதல்வராக இருந்தப்போ. அதன் பிறகு அந்த வழக்கு அப்படியே தான் இருந்தது. நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. நடவடிக்கை எடுக்காம இல்லை, அவங்க நடவடிக்கை எடுக்காம இவர் பார்த்துக்கிட்டார். ஜெயலலிதாவை வந்து ஈழத்தாய் அப்படின்னு சொல்லிட்டு இலை மலர்ந்தால் ஈழ மலரும்னு சொல்லி அந்த அம்மாவுக்கு ஐஸ் வச்சு அது அவங்க நடவடிக்கை எடுக்காம பார்த்துக்கிட்டார். அப்புறம் ஐயா ஓபிஎஸ், ஐயா எடப்பாடி, இது வார்த்தைக்கு வார்த்தை வந்து எங்க ஐயா எடப்பாடி எங்க ஐயா ஓபிஎஸ்ன்னு சொன்னதால அவங்களும் வந்து சரி விடுறா இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சைலண்டா விட்டுட்டாங்க. ஆனால் அந்த வழக்கை விஜயலட்சுமி வந்து நான் திரும்ப வாங்கிக்கிறேன், ஏன்னா சீமானுடைய டார்ச்சர் தாங்காம நான் திரும்ப வாங்கிக்கிறேன்ட்டு சொன்னாங்க. அப்படி சொன்னப்போ நீதிமன்றம் அதை விடலை. நீங்க மனு கொடுத்துட்டீங்கல்ல, அது பாலியல் புகார், இது பாலியல் பலாத்கார புகார். இந்த புகாரை ஒரு முறை கொடுத்தா கொடுத்தது தான், இது வந்து ஒன் வே மாதிரி தான். நீயே வாபஸ் வாங்கினா கூட அதை நாங்கள் விட மாட்டோம், விசாரிப்போம், நீ போம்மான்னு சொல்லிட்டு விஜயலட்சுமி அனுப்பிட்டு நீதிமன்றம் கையில் எடுத்து விசாரிக்குது. யாரு? ஒன்றிய அரசு. ஐயா மோடி, ஐயா மோடின்னு இவர் சொல்றாரு, அந்த ஐயா மோடியினுடைய கட்டுப்பாட்டில் உள்ள இந்த நீதிமன்றங்கள். நான் இப்படி சொல்றது வந்து தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம், இப்போ இருக்கிற நிலைமை அப்படித்தான் இருக்கு, அதுக்காக சொல்றேன். எனவே நீதிமன்றத்தை தமிழ்நாடு அரசு கண்ட்ரோல் பண்ணல, அவங்க கட்டுப்பாட்டில் நீதிமன்றம் இல்லை, அல்லது முதல்வர் சொல்றதை வந்து அப்படியே ஒப்பிக்கிறவங்க இல்லை நீதிபதிகள் எல்லாம். அதனால இதை முதல்ல ஜனங்க தெரிஞ்சுக்கணும். இது திமுக அரசு இங்க செய்யறது என்னன்னா, நீதிமன்ற உத்தரவை அவங்க பின்பற்றுறாங்க, அவ்வளவுதான். நீதிமன்றம் உத்தரவு போடுது, நீ போயிட்டு Seeman மேல இந்த கேஸை வந்து விசாரிங்க என்னன்ட்டு விசாரிச்சு மூணு மாசம் எனக்கு அறிக்கை கொடுங்கன்னு சொல்றாங்க, விசாரணை அறிக்கையை. இப்போ அரசு அந்த வேலையை செய்யுது, அவ்வளவுதான். இது வந்து திமுக அரசு தான் Seeman மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சீமானை வந்து ஸ்டாலின் முதல்வரான இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு தூக்கி உள்ள வச்சிருப்பாரு அவர்.
அல்லது கலைஞரை பற்றி அவ்வளவு அவதூறா தரக்குறைவா பேசினார, அப்பயே தூக்கி உள்ள போட்டிருப்பார். கலைஞரின் பேனா சின்னத்தை வச்சா நான் உடைப்புன்னார, அப்போ கூட தூக்கி உள்ள வச்சிருக்கலாம். ஆனால் எவ்வளவு எவ்வளவு காரணங்கள் இருந்தும் இந்த அரசு, மு க ஸ்டாலின் தலைமையிலான இந்த அரசு சீமானை கைது செய்யவே இல்லை. கைது செய்வதற்கான முயற்சியை கூட எடுத்த மாதிரி தெரியல. அவ்வளவே பெரியார் பற்றி இவர் தரம் தாழ்ந்து பேசும்போது உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டுச்சு. இது வந்து சமூக இணக்கத்தை, சமூக அமைதியை கெடுக்கிற மாதிரி இருக்கு, அதனால உடனடியாக வந்து Seeman மீது நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு வந்து அறிக்கை கொடுங்க, குறிப்பாக ஜனவரி இருபதாம் தேதிக்குள்ள இந்த அறிக்கை எங்களுக்கு வரணும் அப்படின்னு சொன்னது சென்னை உயர்நீதிமன்றம். ஆனால் அது பொங்கல் நேரம், இந்த மு க ஸ்டாலின் அரசு அது எதுவுமே பண்ணலை. அதுக்கடுத்து இருபதாம் தேதி வந்தது, அப்பவும் ஒன்றும் பண்ணலை. இருபதாம் தேதி கடந்தது, அப்பவும் ஒன்றும் பண்ணல. சீமானை கைதே பண்ணலை, விட்டுட்டாங்க. ஈரோடு தொகுதியில போய் பிரச்சாரன்ற பேர்ல இவர் பண்ண அழிச்சாட்டியோ பேசின பேச்சுக்கள் எல்லாத்தையும் நீங்க கேட்டிருப்பீங்க. எதுவுமே மறைஞ்சு போயிடல. வீடியோ ஆதாரம், டிஜிட்டல் ஆதாரம் அவ்வளோ இருக்கு. அதையெல்லாம் போட்டு பாருங்க. இதன் அடிப்படையில கூட வந்து சீமானை கைது செய்திருக்க முடியும். முதல்ல அரெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கேஸை போடுறான்னு கூட பண்ணியிருக்க முடியும். ஆனா இந்த அரசு அது எதுவுமே செய்யல. நம்ம இதை செய்ய தேவையே இல்லை. ஏன்னா இந்த மாதிரியான நபர்களை காலம் வந்து மக்களுக்கு அடையாளம் காட்டும், காலம் சரியான தண்டனை கொடுக்கும், காலம் சரியான நடவடிக்கை எடுக்கும். இதுக்கு அரசாங்க முயற்சி தேவையில்லை, நீதிமன்ற முயற்சி தேவையில்லைன்னு சொல்லிட்டு இந்த அரசு அமைதியாக இருந்தது. இதையெல்லாம் நீங்கள் ஒரு வாட்டி நினைச்சு பாருங்க. இது ஒரு வேளை இது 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 வந்து முதல்வருக்கு எதிராக எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை மாறுச்சு தெரியுமா? இந்த களத்துல, அரசியல் களத்துல களமாடுகிற பல கட்சிகள் இருக்காங்க. அதுல பாஜக அல்லது இந்த விஜய் கட்சி, இந்த மாதிரி வந்து ஒரு இந்த வினோத ஜந்துக்கள் தான் தனி. ஆனா மற்றவர்களெல்லாம் வந்து மக்களுக்காக மனிதாபிமானத்தோடு உழைக்கிற மற்ற கட்சிகள் அவ்வளோ பேர் இருக்காங்க. அத்தனை பேரும் ஏன் ஏன் சார் நீங்க வந்து அமைதியா இருக்கீங்க? முதல்வர்களே ஏன் இந்த அமைதி, ஏன் இவ்வளவு பொறுமை, ஏன் இந்த அளவுக்கு நீங்க வந்து நிதானம் காட்டுறீங்க, இவ்வளவு நல்லவரா நீங்க இருக்காதீங்க அப்படின்னு பலரும் வெளிப்படையா பேசுறதை நீங்க பார்த்திருப்பீங்க. ஈவன் சமூக செயற்பாட்டாளர்கள் கூட பல பேர் வந்து முதல்வர் வந்து அநியாயத்துக்கு நல்லவரா இருக்காரு அப்படின்னு சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இவரை வந்து எதிர்த்து பேசுறவங்க அல்லது இவர் மீது குறை சொல்பவர்கள் இந்த மாதிரியான ஜந்துக்கள் தானே தவிர மற்றவர்கள் அத்தனை பேருமே நீங்க ஏன் என்ன நடவடிக்கை எடுக்கல, எடுங்க எடுங்கன்னு தான் சொன்னாங்க. ஆனா அவர் சிரிச்சுக்கிட்டே அது கடந்து தான் போனார். தன் தந்தையை இவ்வளவு அவதூறாக பேசிய ஒருத்தரை ஒரு தனையன் அதிகாரத்தின் உச்சத்தில் இருந்தும் கூட அமைதியாக விட்டுட்டு போறது இருக்க, இதெல்லாம் வந்து எந்த மாநிலத்திலும் எந்த உலகத்திலுமே நடக்காததுங்க. யோசிச்சு பாருங்க. கருணாநிதியை திட்டுவதற்கு இவர் பயன்படுத்தின வார்த்தைகள் என்னென்னங்கிறத யோசிச்சு பாருங்க.
அதனால இந்த அரசு பழி வாங்கிறதுக்காக தான் சீமானை கைது செய்து அப்படின்னு சொன்னா அவர்களை விட ஒரு அடிமுட்டாள்ன்றவங்க யாருமே கிடையாது. ஏன்னா இந்த அரசு நினைச்சிருந்தா சீமானை இன்னைக்கு வந்து வெளியே இல்லாம பண்ணியிருக்க முடியும். இந்த நான்கு ஆண்டுகளையும் அவர் உள்ளேயே இரு க கழிக்கிற மாதிரி அவங்க செஞ்சிருப்பாங்க. அதுக்கான எல்லா வாய்ப்புகள் இருந்தும் அவங்க அமைதியை விட்டு வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இவர்கள் தானாக அம்பலப்படுத்தோம். இந்த கட்சி, இந்த கட்சி தலைமை, இந்த கட்சியில் இருப்பவர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள், இவங்கெல்லாம் எந்த மாதிரியான ஆட்கள் அப்படிங்கிறத மக்கள் தெரிஞ்சுக்கிட்டு முப்பத்தெட்டு லட்சம் பேர் ஓட்டு போட்டாங்கன்னு அவர் பெருமையா எல்லார்கிட்டையும் சொல்றாருல, அந்த முப்பத்தெட்டு லட்சம் பேரும் தெரிஞ்சுக்கங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை வந்து இதை இந்த அரசு செய்யுது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இப்போது செய்வது அரசு ஒரு சேவகனாக நீதிமன்ற கட்டளையை ஏற்று ஒரு சேவகனாக அவங்க வேலையை விசாரிக்குது, அவ்வளவுதான். விசாரிச்சுட்டு விசாரணை அறிக்கையை நீதிமன்றத்திலும் தருவாங்க. இப்போ சீமானை இப்போ கூட வந்து அவங்களால் கைது பண்ண முடியும். ஆனால் கைது பண்ணாமல் ஐம்பத்தி மூணு கேள்விகளை கேட்டு எழுத்துப்பூர்வமாக வந்து அவர்கிட்ட பதில் வாங்கி நீதியரசரிடம் சமர்ப்பிப்பதற்கான ஒரு வேலை தான் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இதையே வந்து அவங்க ஒரு பெரிய பப்ளிசிட்டியை கிரியேட் பண்ணணும், ஒரு ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தணும், அப்படியே தமிழ்நாடே வந்து பதறுதுங்கிற மாதிரியான ஒரு சீனை கிரியேட் பண்ணுறதுக்கு அவங்க முயற்சி பண்ணுறாங்க. அதுக்கு புதிய தலைமுறை மாதிரியான ஊடகங்கள் வந்து துணை போகிறது தான் ரொம்ப வேதனையாக இருக்குது. அது மற்ற ஊடகங்கள் இப்போ சன் அல்லது தந்தி கூட வந்து ஓரளவுக்கு இதை நேர்மையாக காட்டுறாங்க. இது வந்து ஒரு பாலியல் பலாத்கார புகார், அதில் விசாரணைக்கு கூப்பிட்டுருக்காங்க. வரமாட்டேன்னு சொன்ன சீமான் இப்போதான் வந்திருக்காரு, அவர்கிட்ட விசாரணை நடக்குது. வெளியே நிறைய பேர் குவிஞ்சிருக்காங்க, முந்நூறு போலீஸ் குத்து வைக்கப்பட்டிருக்கு பாதுகாப்புக்கு அப்படிங்கிறது தான் செய்தி. ஆனால் அந்த இடத்துல வீரப்ப மகளை கூட்டின்னு வந்து அவளை வச்சு ஒரு ட்ராமா போட்டு சீன் கிரியேட் பண்ணி, அடே எங்கப்பா புதிய தலைமுறை நீங்களும் ஸ்கிரிப்ட் எழுத ஆரம்பிச்சிட்டீங்க, உங்களை தான் ரொம்ப நம்பிக்கிட்டு இருந்தோம் எல்லாரும், பட் இந்த ஸ்கிரிப்ட் வந்து உங்களுக்கு உதவாது பார்த்துக்கங்க. இது இந்த சீமானுடைய இந்த கைது கைது இல்லை விசாரணைக்கு அவரை கூப்பிட்டுருக்காங்க இல்லையா, நான் சொல்ல வந்து முக்கியமான செய்தியை சொல்ல மறந்துட்டு பேசுகிறேன். அது என்னென்னா, இந்த இந்த வழக்கு குறித்து இந்த விசாரிக்கிறதுக்கு விசாரிக்கு விசாரணைக்கு சம்மன் அனுப்பிடுறாங்கன்னா அது குறித்து வந்து அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, நான் என்ன புதுசாக சமைஞ்சு குச்சி கட்டின, அதாவது சமைஞ்ச பொண்ணு, புதுசாக சமைஞ்ச பொண்ணை கடத்தி கூட்டிகிட்டு போய் கரும்பு கொல்லையில் வச்சு கற்பழிச்சிட்டுனா, காசு கொடுத்து ஏன்னா என்கிட்ட வந்து படுத்து காசு வாங்கிட்டு போனவ தானே, அது என்ன தப்பு, அது எப்படி குற்றமாகும்னு கேட்குறாரு. சுற்றிலையும் பத்து பொம்பளைங்க நிற்கிறாங்க, பத்து இளம் பெண்கள், அதில் வீரப்ப மகளும் ஒருத்தி, அவளுக்கு அது சம்மதம் போல இருக்கு. வீரப்ப மகளும் பக்கத்தில் நிற்கிறா. இவ்வளோ பேர் புடை சூழ நின்றுக்கிட்டு இந்த ஸ்டேட்மெண்ட்டை விடுறாரு. இது எத்தனை கேவலமான ஒரு ஒரு வார்த்தை பிரயோகம் பாருங்க. எந்த அரசியல் தலைவரும் இப்படி பேசி நீங்கள் கேள்விப்பட்டுக்கிறீங்களா? முதல்ல எந்த அரசியல் தலைவர் மீதாவது இப்படி ஒரு குற்றச்சாட்டு இருக்கா? அந்த குற்றச்சாட்டுக்கு இப்படி ஒரு பதில், காசு கொடுத்தா வந்து படுத்தா அப்படின்னு எந்த தலைவராக சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனால் சீமான் வாயிலிருந்து இந்த வார்த்தையெல்லாம் வருவதை பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப வேதனையாக இருக்குது. தமிழ்நாட்டு அரசியல் சூழல் இவ்வளவு கேவலமாக போயிருக்கு. அதுலேயும் இந்த மாதிரியான நபர்கள் தலைவர்களாக வந்திருக்காங்க. இவங்க பின்னாடியும் இவ்வளோ பேர் நிற்கிறாங்க. குறிப்பாக பெண்கள். அது என்ன பழக்கம்னு தெரியல. இவர் என்ன வேணால் பேசுவார், இவரை சுற்றி பத்து பொம்பளைங்க நின்றுக்கிட்டே இருக்கணும். என்ன மாதிரி டிசைன் இவங்கெல்லாம் ப்ராப்பர்ட்டிஸா? சினிமாவில் ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு தெரியுமா? பின்னணியில் பின்னாடி நிற்கிறது நிற்கிறவங்க அல்லது செட் செட் ப்ராப்பர்ட்டிஸ். அந்த மாதிரி பெண்களை செட் ப்ராப்பர்ட்டிஸாக பயன்படுத்துகிறார் இவர். அதுங்களும் வந்து கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் நின்று இவர் பேசுகிறத கேட்டுக்கிட்டு இருக்காங்க அல்லது ஆதரிக்கிறாங்க. என்ன ஒரு மனநிலை இவங்கெல்லாம். இந்த வெளியில பொது வெளியில இவங்களை இந்த Naam Tamilar கட்சியில் இருக்கிற அத்தனை பேருமே பொது வெளியில என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஜோம்பிஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஜோம்பிஸ் ஜோம்பிஸ்ன்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும்ல, கடிச்சு வைக்கிறது. என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்பி கடிச்சு வைக்கிறது. அந்த மாதிரியான பிறவிகளை மாறிட்டாங்களோ அப்படின்னு தான் வந்து நமக்கும் வேதனையாக இருந்தது. இன்றைய நாள் மிக பரபரப்பாக இருக்கிற மாதிரி வந்து Naam Tamilar கட்சியினர் பார்த்துக்கிட்டாங்க. Seeman அவர்களுடைய அவர் குடும்பத்தோட அந்த வேலையை செஞ்சார். அதே போல் அவர் கூட இருக்கிறவங்களும் அதை செஞ்சாங்க. பட் அது வந்து இவங்களுடைய வளர்ச்சிக்கு அல்லது இவர்களுக்கு இவர்களுக்கு சாதகமாக ஒரு நாளும் இருக்காது. மாறாக இவர்களை இன்னும் படுகுழியில் எவ்வளவு முடியுமோ அவ்வளோ மட்டத்தில் வந்து வீழ்த்தும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறோடு இவர்களை காணாமல் அடித்துவிடும் அப்படிங்கிறது தான் உண்மை.